வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. மனதில் ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதை வெளியில் வந்து அதிகம் சொல்ல மாட்டாங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, தன்னுடைய சுய கௌரவத்திற்கு எந்த ஒரு இடர்பாடும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு சில இடத்துல கொஞ்சம் சந்தேக குணம் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் இவங்களுக்கு அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான ராசியில் பிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்களை சொல்லலாம். என்ன ஒன்று, இவங்களுடைய ராசி சின்னம் தேள் என்பதனால ஏதாவது ஒரு பக்குவம் தவறிட்டோம், கொஞ்சம் பழகிற பேச்சில் கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை பேசிட்டோம் அப்படின்னா டக்குன்னு கொட்டிடக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இருப்பாங்க. நியாயத்திற்காக அதிகம் போராடும் குணம் படைத்தவங்களாக இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இருப்பாங்க. ஏதாவது ஒரு வழியில் நாலு பேர்த்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இருப்பாங்க. அதிக பேச்சாற்றல் உடையவங்க, உரைத்த குரலில் பேசக்கூடியவங்க. இவங்களுக்கு வடக்கு பார்த்த வீடு அமைந்தால் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய ராசி அன்பர்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா ராசியில் உள்ள புதனும் குருவோடைய பார்வையும் இருக்குது. அதனால் உங்களுடைய முயற்சியில் நல்ல ஒரு வேகம் வரும். எடுக்கிற காரியத்தெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அந்த தடையை எப்படி சமாளித்தா அதில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத அறிந்து செயல்படக்கூடியவங்களாக வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வளம் வர போகிறீங்க. எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், இடர்பாடுகள், பலன் கிடைக்காம போன விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல பலனை பெற்றுத்தரும். தேவைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியாக வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உங்களுடைய தாய்மாமன் வழி உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நான் வரையில் இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் உங்களுடைய தாய்மாமன் வழியில் ஏதாவது ஒரு ஆதாயமோ ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயமோ இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில விருச்சிகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் திருமண வரன் தேடிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்திலையும் சரி, உறவுகள் மத்தியிலையும் சரி, நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் வலம் வர போறீங்க. உங்களுடைய செய்கைகள், செயல்பாடுகள், உங்களுடைய பேச்சு திறமை இது எல்லாமே பாராட்டுக்குரிய மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறனும் உங்களுடைய செய்கைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய இல்லத்தில் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்வு தடைபட்டு கடந்த காலத்தில் நின்று இருக்கும். அந்த தடைப்பட்ட சுபகாரியமெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களால் முடிந்தது அப்படின்னா முடியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உணவு தானத்தை வழங்குங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு 5 பேத்துக்கோ 10 பேத்துக்கோ வருகின்ற நாட்களில் யாருக்காவது அன்னதானம் வழங்கிடுவாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அன்னதானத்தோடு உணவு, உடை ஏதாவது தானமாக வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த விருச்சிகராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கிட்டு வாங்க. அதோடு கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. ஏன்னா உங்களையும் உங்களுடைய குலத்தையும் காக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். அதனால் குலதெய்வத்தையும் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் சந்திக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொலைதூரத்துல இருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி, நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு செய்தி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி வரும். வெற்றிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் கூட கடந்த சில நாட்களாக சின்ன சின்ன இடர்பாடுகள், கொஞ்சம் தோய்வு நிலை இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத தனம் வரவும் இந்த காலகட்டத்தில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சுற்றத்தார்கள் முன்னாடியெல்லாம் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வள வர போகிறீங்க. உங்களுடைய உறவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையப்போகுது. புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா கூட நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய உழைப்பை கொஞ்சம் அதிகமாக போடணும். கொஞ்சம் புத்திசாலித்தனத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். லாபமே இல்லாத ஒரு பொருளை கூட இந்த காலகட்டத்தில் கையில் எடுத்து நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட எப்பவுமே இந்த விசாக நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது கையில் பணம் இருந்தால் தான் இவங்களால கொஞ்சம் நிம்மதியாகவே தூங்க முடியும். அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கஜானாவில் நல்ல ஒரு பணம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தட்டி கொடுத்து எல்லாருக்கிட்டையும் வேலை வாங்குவீங்க. கீழ்ப்படியில் இருக்கிறவங்ககிட்ட கூட கை கொடுத்து மேலே வாங்க இப்படி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள உத்வேகம் கொடுத்து ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்க வைப்பீங்க. இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஏன் சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்குது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய மனைவி மூலம் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. விரும்பிய அனைத்து பொருளையும் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. அதோடு கூட ரொம்ப நாளாக ஒரு பொருளை வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் சின்ன சின்ன தடையாகவே இருந்திருக்கும். ரொம்ப நாளாக இந்த மனை வாங்கலாம், இந்த வண்டி வாகனத்தை வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக பிளான் போட்டிருப்பீங்க. அதில் வந்து சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற போகுது. உங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்க போகிறீங்க. அதோடு கூட திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர்னு பண வரவு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட உதவி அப்படின்னு வருவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பொருளாதாரத்தில் சின்ன சின்ன சிக்கல் அப்பப்போ வந்தாலும் கூட அதுலேருந்து மீட்டு எழக்கூடிய ஒரு சூழ்நிலை கிரக அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசாங்கத்து மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குறிப்பாக அரசாங்க உதவியெல்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ரக வாகனங்கள் வாங்கி ரொம்ப மகிழ்வாக செயல்பட போகிறீங்க. பிரபலமானவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு ஆதாயம் மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு புது தெம்பு உற்சாகம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பல வகையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவர் மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனைவி மூலமாக ஏதாவது ஒரு சொத்து கிடைக்கக்கூடிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய யுக்திகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவீங்க. அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செஞ்சீங்கன்னா கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் கடந்த சில நாட்களாக இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அந்த இடர்பாடுகள் எல்லாம் சரியாகி அவங்க மூலியமாக கூட சில உதவிகள்லாம் கிடைக்கும். விருந்தினர்கள் வருகை இருக்கிறதுனால வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு சிலருக்கு நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் பகைவர்களாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. அதோடு கூட தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். கொஞ்சம் புத்தி தெளிவோடு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோட கூட சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.